Dindigul மாவட்டம் கொடைக்கானல் அருகே வார்டு கவுன்சிலரின் கணவரை தகாத வார்த்தைகளால் பேசிய திமுக மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் மீது போலீசில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. பூண்டி ஊராட்சி மன்ற தலைவராக அதிமுகவைச் சேர்ந்த தாமோதரன் என்பவர் இருந்து வருகிறார். மேலும் 9வது வார்டு உறுப்பினர்கள் உள்ளனர். இந்த நிலையில் பூண்டி ஊராட்சியில் நடைபெறும் பணிகள் தொடர்பாக ஊராட்சி மன்ற தலைவருக்கோ வார்டு உறுப்பினருக்கோ எந்த தகவலும் தெரிவிக்கப்படுவதில்லை என கூறப்படுகிறது. இதனை கண்டித்து 9வது வார்டு உறுப்பினர் வேணியின் கணவர் கண்ணதாசன் வாட்ஸ்அப் குழுவில் பதிவு செய்துள்ளார். இதற்கு கண்ணதாசனை போனில் தொடர்பு கொண்டு திமுகவைச் சேர்ந்த ஒன்றிய குழு தலைவரின் கணவரும் திமுக மாவட்ட இளைஞரணி அமைப்பாளருமான கணேஷ் தகாத வார்த்தைகளால் திட்டி கொலை மிரட்டல் விடுத்தார்.
ஒழுங்கா பதிவு போடுற பொண்ணு விடு உன்னைய.
யாருண்ணே நீங்க பேசுறது யாரு?
எவனா இருந்தா உனக்கு என்ன? நீ ஒழுங்கா பதிவு போடுற.
ஏய் ஏய் ஏய், ஆம்பளை பேரை சொல்லு, பேரை சொல்லு.
உன்னை.